வணக்கம் வணக்கம் கனடா வணக்கம் எல்லோருக்கும். இது ஆர் மோகன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையை சொல்லுவேன் ஊடாக கவிச்சாரல், கவிச்சாரல் ஊடாக மலையும் மலைச்சாரலும். உலகெங்கும் அழகான தொடர்பான மலைகளே உன் அழகு. உலகெங்கும் அழகான தொடரான மலைகளே உன் அழகு. எத்தனை எத்தனை விதமான வடிவங்கள் பார்ப்பதற்கு குளிர்ச்சியாகவும் உன்னிடத்தில் இருந்து பாய்ந்தோடும் நீர்வீழ்ச்சி எத்தனை அழகு. எத்தனை எத்தனை விதமான வடிவங்கள் பார்ப்பதற்கும் குளிர்ச்சியாகவும் உன்னிடத்தில் இருந்து பாய்ந்தோடும் நீர்வீழ்ச்சி எத்தனை அழகு. அது பாய்ந்து சென்று கடலில் சங்கமிக்கும் காட்சி எத்தனை அழகு. அது பாய்ந்து சென்று கடலில் சங்கமிக்கும் காட்சி எத்தனை அழகு. நீர் ஓரிடத்தில் வெள்ளை நிறமாகவும் வேறு இடத்தில் பச்சை நிறமாகவும் அழகு. நீர் ஒரு இடத்தில் வெள்ளை நிறமாகவும் வேறு இடத்தில் பச்சை நிறமாகவும் அழகு. பல வகையான பூக்கள் பூக்கும் இடமாகவும் சிறு சிறு தொடர்பான பச்சை மரங்களும் உனக்கழகு. பல வகையான பூக்கள் பூக்கும் இடமாகவும் சிறு சிறு தொடர்பான பச்சை மரங்களும் உனக்கழகு. அலங்காரமாக வைத்திருக்கும் காட்சி பார்ப்போர் கண்களை கொள்ளை அடிக்கும் அளவிற்கு மிகுந்த அழகு. அலங்காரமாக வைத்திருக்கும் காட்சி பார்ப்போர் கண்களை கொள்ளை அடிக்கும் அளவிற்கு மிகுந்த அழகு. அழகுள்ள மலைகளை மலைச்சாரலாய் காலம் காலமாக அழகு. அழகுள்ள மலைகளாய் மலைச்சாரல்களாய் காலம் காலமாக அழகு. வீற்றிருக்கும் மலைகளே நாங்கள் அழகை பார்த்து பார்த்து ரசித்து கொண்டு இருப்போம், அதுவும் அழகு. வீற்றிருக்கும் மலைகளே நாங்கள் அழகை பார்த்து பார்த்து ரசித்து கொண்டே இருப்போம், அதுவும் அழகு. அழகு அழகுதான். இத்தனை அழகையும் அழகாக புத்திக்கு எடுத்து செல்லும் கண்கள்தான் உண்மையில் அழகு. அழகு அழகுதான். இத்தனை அழகையும் அழகாக புத்திக்கு எடுத்து செல்லும் கண்கள்தான் உண்மையில் அழகு. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
அழகு நிலாவானத்திலே பவனி வரும் நேரத்திலே உலவி வரும் உன் நினைவு வாடும் எந்தன் இதயத்திலே. அழகு நிலாவானத்திலே பவனி வரும் நேரத்திலே உலவி வரும் உன் நினைவு பாடும் எந்தன் இதயத்திலே.
பழகி வந்த உறவிலே பிரிவு தந்த துயரிலே அழுது வடியும் எனது விழிகள் நாளும் பொழுதும் தன்னிலே. பழகி வந்த உறவிலே பிரிவு தந்த துயரிலே அழுது வடியும் எனது விழிகள் நாளும் பொழுதும் தன்னிலே. நாளும் நாளும் வாழ்விலே வேறு வேறு கோலங்கள், நாளும் நாளும் வாழ்விலே வேறு வேறு கோலங்கள். காலை மலரும் செம்மலர், மாலை மலரும் மல்லிகை. அழகு நிலா வானத்திலே பவனி வரும் நேரத்திலே உலவி வரும் உன் நினைவு பாடும் இந்த இதயத்திலே. பருவம் போன பாதையில் பயணம் சென்ற இருவரில் ஒருவன் மட்டும் தனித்து விட்டான் காதல் தந்த தோல்வியில். பருவம் போன பாதையில் பயணம் சென்ற இருவரில் ஒருவன் மட்டும் தனித்து விட்டான் காதல் தந்த தோல்வியில். இதயம் என்ற ஏட்டிலே எழுதி வைத்த பாட்டிலே, இதயம் என்ற ஏட்டிலே எழுதி வைத்த பாட்டிலே இழந்து போன எந்தன் வாழ்வை சொல்லி வைத்தேன் முடிவிலே. அழகு நிலா வானத்திலே பவனி வரும் நேரத்திலே உலவி வரும் உன் நினைவு பாடும் எந்தன் இதயத்திலே.